திருவார்க்கும் செய்தர்மம் கையூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கைவேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வாழ்க்கையில் நல்ல வெற்றி பெறுறதுக்கு ஏதேனும் வழிமுறைகள் இருக்கான்னு ஒவ்வொருத்தர் கேட்கும் பொழுது கண்டிப்பான வழிமுறைகள் இருக்குது. ஆனால் நம்ம அது செய்யக்கூடிய முயற்சிகள், நம்ம பெரும் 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 முயற்சி எடுத்தோம்னா கண்டிப்பாக அது வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தர் என்கிட்ட கேட்ட கேள்வி, சார் நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஏமாறாமல் இருக்க ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டார். ஏன்னா ஏமாந்துட்டே இருக்கேன் சார், ஒருவேளை நான் ஏமாற அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறத விட ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு இருக்கா, ஏதாவது ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் அவருக்கு ஒரு பரிகாரம் சொன்னேன். அவர் சொன்னார், சார் இப்போவாது கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா முந்தி ஏமாந்தம் பாருங்க, ஐயோ திருப்பி திருப்பி ஏமாறுவேன் சார், சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அதாவது ஒருத்தர் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போனார்னு வச்சுக்கோங்க, திருப்பி வந்து உனக்கு இந்த பணம் வரணும் சார், ஆயிரம் ரூபா உனக்கு கொடுக்கணும்னா ஒரு ஐநூறுரூவா இப்போ கிடச்சதுன்னா போதும், அந்த ஆயிரம் ரூபா சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துன்னா கொடுத்துருவேன். அந்த மாதிரி என்னுடைய குணாதிசயம் சார். அப்படி ஏமாந்து ஏமாந்து இன்னைக்கு அது தம்பி தங்க அக்கா சொந்தம் பந்தம் எல்லாத்துக்கிட்டையும் ஏமாந்துருக்கேன் சார், ஏன் சார் என் வாழ்க்கையை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர், பரவாயில்ல சார், சூப்பர் சார், நீங்கள் சொன்ன பரிகாரம் பெஸ்ட் அப்படின்னா. என்ன பரிகாரம் சொன்ன ஆன்மீகத்தை கொள்ள சொல்ல போகிறேன். சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திரம் அதற்குண்டான விசேஷங்களை பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்க போகிறோம். பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இரண்டாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் விசாக நட்சத்திரம். இன்றைய திதி காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரைக்கும் த்விதியை, பின்பு திருதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழுவதும் ரேவதி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு நாள் பாருங்க, எவ்வளோ ஒரு பிரமாதமான நாள். அதாவது விசாகமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான நட்சத்திரம். கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை ரொம்பவுமே அற்புதமானது, முருகப்பெருமானுக்கு விசேஷம். இன்றைய தினத்தில் அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றுமே முருகா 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 முருகான் என்று வேண்டுவார். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வேண்டவங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் நான் வந்து என் பையனுடைய வேலை வாய்ப்புக்காக மனதார வேண்டின்னு இருந்தேன். நான் கும்பிடாத சாமி இல்லை, அவ்வளோ இதில் இருந்தீங்க, இதில் யோசனையில் இருந்தேன். ஆனால் நீங்கள் டிவி நிகழ்ச்சியில் ஒன்று சொன்னீங்க, வேல் வச்சு வழிபாடு பண்ணு வாழ்க்கையே மாறும்னு சொன்னீங்க. இனிமேல் ஒரே ஒரு தெய்வத்தை கடைபிடித்து நான் வந்து இந்த காரியத்தை வெற்றி கொள்ள பண்ணேன், வேல் வச்சு வழிபாடு பண்ணேன் சார். உண்மையாகவே என் பையனுக்கு வேலை கிடச்சிது. பையன் கையால் வேல் வாங்கி உண்டியலில் சாத்தினேன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா திருமணத்துக்கு அதுவும் வேல் வச்சு. உண்மையாகவே அந்த விஷயம் வந்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரான்னு அந்த அம்மா சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஆன்மீக தகவலையும் சொன்ன விஷயங்கள் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி நான் சொல்கிறேன், விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ரொம்ப அற்புதமான தினம். கண்கண்ட பிரத்யக்ஷமான தெய்வம் முருகப்பெருமான், அவரை வேண்டுங்கோ, காரியம் வெற்றி அளிக்கும். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகளை பற்றி சொன்னேன். நாள் நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கும் தினத்துக்கும் இருக்கக்கூடிய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சித்திரை மாதம் ஆரம்பித்தது இன்றைக்கி ரெண்டாம் நாள். நேற்றுக்கு தமிழ் புத்தாண்டு ரொம்ப பிரமாதமாக நம்ம கொண்டாடி இருப்போம். இந்த வருஷம் எனக்கு ஆஹா ஓஹோ பிரமாதமாக இருக்கணும், எனக்கு இந்த வருஷத்துலேருந்து நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு வேண்டின்னு இருக்கிறவாளுக்கு முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த வருஷத்தில் இரண்டாம் நாளில் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இன்னைக்கு ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான பலன்கள் இதோ. மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டேன்னா தெளிவாயிடுவேன். ஒரு விஷயத்தை தெளிவு யாரும் படுத்தலைன்னா அப்படியே அதில் குழம்பின்னு இருப்பேன். இதாக்கும் அதாக்கும் அப்படியாக்கும் இப்படியாக்கும். யாராவது எடுத்து சொன்னால் ஆஹா ஓ ஆஹா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெளிவாயிடுவீங்க. இல்லைன்னா அப்படியே யோசிச்சுட்டே இருப்பேன் யோசிச்சுட்டே இருப்பேன் யோசிச்சுட்டே இருப்பேன். இப்போது பரவாயில்ல ஓகே அப்படின்றது மாதிரி இன்றைய தினத்தில் இருக்கும். இருப்பினும் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சில நேரங்களில் பார்த்துட்டேன்னா மிஸ் கைடன்ஸ் கூட இருந்துட்டு இருக்கும். ஏன்னா நான் கரெக்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னாலும் தப்புன்னு இன்னொரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால் எது சரி எது தவறுன்னு நீங்களும் ஒரு சமயத்தில் யோசிச்சுக்கணும். எடுத்து சொன்னாலும் யோசிச்சுட்டு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். கோயில் பணியாற்றின்னு இருக்கவங்க, கோயிலில் தற்காராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, வீடு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மேஷராசி அன்பர்கள் உழைச்சி வேலை செய்கிறவாளுக்கு பணம் வரலையேன்னு வருத்தப்படுவேல், பணம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் நிறைய பண வரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து மனதை திடப்படுத்தி கொண்டால் எல்லா காரியங்களும் வெற்றி. படிப்பில் உன்னதமான பலன்கள் கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவாளுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பிறருடைய உதவிகள் கிடைக்கும். சில பேர் கணவன் மனைவி பேச்சையும் மனைவி கணவன் பேச்சையும் கேட்பாங்க. அதனால் மூலமாக ஒரு பிரயோஜனம் அடையக்கூடிய அற்புதமான தினமாக இருந்து கொண்டிருக்கும். பிரிந்தவா ஒன்று சேருவா. பிறருடைய பேச்சை கேட்டுண்டு வீட்டில் இருக்கிறவாட்ட சண்டை போடப்படாது. இன்றைய தினத்தில் மேஷ ராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு.
ரிஷபராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். இன்றைய தினத்தில் சமயோஜித யோசனை கை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டு ரொம்ப நாள் இருந்த மனக்குழப்பங்கள் தீரும். வெற்றியை நோக்கி உங்களுடைய பிரயாணம் லாபத்தை தரும். சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இடுப்பு சம்பந்தமாக, வயிறு சம்பந்தமான விஷயங்களில் ஆரோக்கியம் கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனம் தேவை. யூடியூப் பார்த்து, சோசியல் மீடியாவை பார்த்து, எல்லா விஷயங்களும் பார்த்து இந்த மாத்திரையை வாங்கி சாப்பிடலாம், அந்த மாத்திரையை அப்படி பண்ணப்படாது. ஸ்கின்ல எல்லா மாத்திரையும் போடப்படாது. நீங்கள் கவனமாக எல்லா ஆயில்மெண்ட்டையும் போடப்படாது. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அவள் கொடுக்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷனை வச்சுட்டு அதுக்கப்புறம் உடம்பை பார்த்துக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பவர்கள் கடனுக்காக கடன் வாங்கப்படாது. வேலை வாய்ப்பு கூடி வரும். வேலையிலேருந்து தொழில் பண்ண நினைக்கிறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. கவலைப்பட வேண்டாம். குழந்தைகள் இப்படி சொல்கிறா சார், நான் என்னதான் பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் என்ன பண்ண போகிறேன் எனக்கு தெரியலன்னு நிறையா அப்படியே யோசிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் மாறி வெற்றிகளை குவிக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். நிறைய ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. எதிர்த்தாப்புல உட்காந்த வாட்ட பேசணும் கொஞ்ச நேரம். அது உங்கள் சப்ஜெக்டே பேசாதீங்க, அவள் என்ன பேசுகிறான்னு கேட்டல்னா போதும். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் குடும்ப ஒற்றுமைகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். இன்றைய தினத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு, திருப்தி வழிபாடு. மிதுன ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பல பிரச்சனைகளை பார்த்தங்காட்டி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசாக தோணாது. எப்பவும் இதை எதிர்பார்த்தது தான் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி அப்படி டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். பார்ப்போம் ஒரு கை அப்படிங்கிற யோசனைகள் மனசில் வரும். மாற்றங்கள் மன திருப்தியை கொடுக்கும். நிறையா விஷயங்களில் ஒரு சேஞ்ச் ஆஃப் மைண்ட் வரும். புது நண்பர்களை சந்திப்பீங்க, புது வட்டாரங்களை சந்திப்பீங்க, புதுசாக ஒரு அனுபவம் கிடைக்கும். அடா டா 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 அப்படின்னு சந்தோஷப்படுவேன். நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏதேனும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவேல் அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இத்தனை பேர்த்த பார்க்காதவாள் இந்த தினத்தில் சந்திச்சேன், இவாளை தான் நினச்சேன், இன்னைக்கு ஆண்டவனே காமிச்சு கொடுத்துட்டாலேன்னு சந்தோஷப்படுவேன். காலேஜ் சம்மந்தமாக, அதே மாதிரி ஹாஸ்டல் சம்மந்தமாக, இடமாற்றம் சம்மந்தமாக திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சமையல் வேலையில் இருக்கவங்க, கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸில் இருந்துட்டு இருக்கவங்க, ஹோட்டலில் பணியாற்றின்னு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு பண வரவுகளும் வெற்றிகளும் கூடி வரும். சொந்த வீடு வாங்கிடலாங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். சில நேரம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் அது உடம்புக்காக தம்பின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கவனம் தேவை. ரெகுலராக பணம் வருமானு பார்த்துட்டு நீங்கள் லோன் போடுறதை யோசிச்சுக்கோங்க. இன்றைய தினத்தில் மிதுன ராசி நண்பர்கள் எடுக்கக்கூடிய முடிவு சாதகமாக வரும். வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. கடக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் எப்படியோ ஜெயிச்சிருவனுங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் தப்பு பண்ணோம்னா இனி பண்ணப்படாது.
ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இனிமேல் அந்த பிரச்சனை வரக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா இனிமே வா இப்படி பேசக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யோசனை. இப்போல்லாம் தீர்வுக்கு நீங்கள் வழி தேட ஆரம்பிச்சிருவீங்க. முந்திலாம் தீர்வுக்கு தெரியாமல் இருக்கும், இப்போ தீர்வுக்கு வழி தேட ஆரம்பிச்சிருவீங்க. கடகராசி என்பர்கள் கண்டிப்பாக அந்த வழிமுறைகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி மன உளைச்சல் மட்டும் ஆகாது, பிரயாணங்கள் வெற்றியை தரும். வியாபார பிரயாணம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய பிரயாணமாக இன்றைய தினத்தில் மாறும். தம்பி தங்கைக்கு ஏதேனும் உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. இன்றைய தினத்தில் யார்கிட்டயா பேசும்பொழுது அவள் ரசிக்கிறாளா இல்லையாங்கிறத பார்த்துட்டு பேசுறது நல்லது. ஒருவேளை நம்ம பாட்டுக்கு ஜோக்கை சொல்லிட்டு அவள் கிண்டல்னு நினச்சிட்டாங்கன்னா, ஸோ இந்த விஷயத்தில் கவனம் தேவை. கடகராசி என்பர்கள் இன்றைக்கி வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, காளி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகமாக வரும். சிம்மராசி நேயர்களே, நல்லது நடக்கும். உடம்புல ஸ்கின் சம்பந்தமான உபாதை மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த தினத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பண விஷயம் பேசுனீங்க வெற்றி, குடும்பத்தில் ஏதேனும் விஷயம் வெற்றி, சண்டை போட்டவா உங்கள்கிட்ட சமாதானமாக மாறிடுவா. நீங்கள் போன இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை முன்னேற்றம் எல்லாமே தெரியும். நமக்கும் கொஞ்சம் அழகு கூடிட்டோம், நம்ம மாறிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் மனசில் வரும். நல்ல முயற்சிகளுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு சேமிப்பு மன திருப்தியை தரும். எஃப்டி போட்டு வைக்கிறது, ஆர்டி போட்டு வைக்கிறது, இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது. அதே சமயத்தில் ஏதேனும் டயர் சம்மந்தமாக வண்டி வாகனம் சம்மந்தமான விரயங்கள் செலவுகள் இருந்தால் அப்பப்போ மனசு கவலைப்படுவீர்கள். ஆனால் எல்லாமே நல்லது தான். Because எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தேவையான விஷயத்தை தான் ஏற்பாடு பண்ணி வச்சுருப்போம். அதனால் விரயத்தை பற்றி கவலைப்படாதீங்க. பின்னாடி இதை விட டபுள் மடங்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். சிம்மராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் மருத்துவமனையில் இருக்கிறவா வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள், மெடிக்கலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவா, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களே, என்றைக்குமே ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு இது இப்படி தான் அப்படி தான் முடிவெடுக்கப்படாது. ஒன்றுக்கு நூறு முறை யோசிச்சுக்கிறது நல்லது தான். குடும்பத்தில் இருக்கிறவாட்ட ஒரு சில காரியத்தை கொடுத்தோம், நானே எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. பிரித்து அந்த வேலையை கொடுத்தோம்னா அதன் மூலமாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் ஹாப்பி, உங்களுக்கு சந்தோஷப்படுவீங்க. இத்தனை நாள் இது நான் நினச்சே பார்க்கல, பரவாயில்லையே இவ்வளோ திறமையாக இருக்காளே அப்படிங்கிற மாதிரி. ஒரு பெண்மணி வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து எல்லாரும் பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னு சொல்கிறா. அந்த பெண்மணி பாடுறாரு, கணவருக்கு ஒரே ஆச்சரியம், பரவாயில்லையே மனைவிக்கு இப்படி ஒரு குரல் இருக்கான்னு ஆச்சரியம். என்னன்னு பார்க்கும்போது அந்த மனைவியோடைய திறமைகள் அவங்க சின்ன வயசில் அவங்க அம்மா தங்கச்சிக்கிட்டெல்லாம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இவங்க ஏற்கனவே பாட்டு கிளாஸ்லாம் போயிருந்துருக்காங்க, அப்புறம் பாதியில் விட்டுட்டாங்க அப்படின்னாங்க. ஐயோ என் மனைவிக்கு இவ்வளோ திறமைகள் இருக்கே, ச்சே இதை நான் வந்து தெரிஞ்சுக்கவே கிடையாதே அப்படிங்கிற கவலைப்பட்டார். கல்யாணம் இத்தனை வருஷம் கழிச்சு. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பல பேருக்கு கூட இருக்கிறவாளுக்கு திறமை இருக்கும், அவாட்ட விட்டு கொடுத்து பாருங்க, ஜெயிச்சு வந்துடுவாங்க. நான் தான் எல்லாம் பண்ண எல்லா காரியம் நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பிஸ்னஸ் தவிர வேறு பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்க அவங்களுக்குன்னு பிரித்து கொடுங்க. லாப நஷ்டம் வரும், பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடு.
துளாராசி நண்பர்களே, இன்றைக்கி சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக பயங்கரமாக யோசிச்சு இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமான்னு நிறையா ஐடியாஸ் எல்லாம் வரும். சில பேர் அப்படியே அப்படியே சோகத்தில் உட்காந்துட்டு இருப்பா, ம் அப்படின்னு உட்காந்துருப்பா. என்ன ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னா பல விஷயம் மனசில் ஓடின்னு இருக்கும். அதாவது ஒன்று ரெண்டு சொல்கிறது என்ன, ரெண்டாயிரம் விஷயம் மனசுக்குள்ளே ஓடின்னு இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு இருப்பாள். அவளை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டேன்னா கொஞ்ச நேரத்தில் அவளே வந்து பேசுவாங்க. அதனால் எதுவுமே பெருசாக எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. துளாராசி என்பர்கள் இரவு நேர பிரயாணம் வேண்டாம், வெயிட்டான பொருட்களை தூக்க வேண்டாம், வினையாட்டு வினையாகும். சில சமயோஜன யோசனை கை கொடுக்கும். உங்களுக்காக நீங்கள் வேலை பண்ணிக்கோங்க, அது இன்னும் பெட்டர்மெண்ட்டாக அமையும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் பேசுவீங்க, அதில் மன திருப்தி தரும். அதே போன்று பிரயாணங்கள் அவசியம் அனாவசியம் பார்த்துக்கோங்க. வேண்டான்னு சொல்கிறேன், அப்புறம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்பட்டுருக்கிறது நல்லது. துளாராசி என்பர்களுக்கு புது பிஸ்னஸ் எல்லாம் மனசில் தோணுச்சுன்னா ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள், உங்களுக்கு லாபகரமாக வரும். இன்றைய தினத்தில் பேச்சு உங்களுக்கு பலன்களை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தில் சித்தர்கள் வழிபாடு மன திருப்தியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, சில விஷயங்கள் லாபம் உண்டு, சில விஷயங்கள் விரயம் உண்டு. லாப விரயம் ரெண்டுமே பார்த்தாச்சு, அதனால் பெருசாக ஒன்றும் தோன்றது கிடையாது. ரொம்ப பிடித்தமானவ ஏதாவது ஒன்று டப்புன்னு சொல்லிட்டோன்னா மனசு சொடிக்கிற மாதிரி ஆகிடும். என்னை பார்த்து இப்படி என்ன என்ன என்னை பார்த்து இப்படி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு படத்தில் சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் கெட்ட வார்த்தையில் திட்டின உடனே எல்லாத்துக்கிட்டையும் போய் என்னை இப்படி கெட்ட வார்த்தையில் திட்டிட்டா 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 இன்னொருத்தர் வந்து சொல்லுவார், அவராவது ஒரு தடவை தான் திட்டினார், அவர் திட்டினார் நீ ஆயிரம் தடவை இப்படி சொல்லிட்டியேப்பா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி யாராவது ஏதாவது சொல்லிட்டானா அது பெருசாக எடுத்துக்காதீங்க, விட்டுட்டு போங்க, அதை தாண்டி வந்துடுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. என்னால் முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல கொண்டு வராதிங்க. சைக்காலஜிஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம், என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் கொண்டு வந்தீர்கள்னா வெற்றி கூடி வரக்கூடியதாக. வெளிநாடு வெளியூரில் வேலை செய்கிறவங்க உங்களுடைய காலகட்டம், இந்த காலம் வரைக்கும் நான் இங்கே வேலை செய்யணும்னு நிர்ணயிச்சிட்டிங்கன்னா அதுக்கு மேலே நிற்க இருக்காதிங்க. தாய்நாடு திரும்பி வர்றது ரொம்பவுமே நல்லது. எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நான் ஜெயிச்சிருவேங்கிற எண்ணம் எண்ணத்தை கூட நீ உங்களுடைய முதலீடான செயல்களை பயன்படுத்துங்க, வெற்றிகள் நிச்சயமாக கூடி வரக்கூடியதாக இருக்கும். விருச்சிகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடியது ராகவேந்திரர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு லாபங்கள் உண்டு, நண்பர்கள் மூலமாக வெற்றிகள் உண்டு. பல விஷயங்களில் யோசித்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். இன்னைக்கு தம்பி தங்கை அண்ணா அக்கா அவளுக்கு ஏதேனும் சில முக்கிய விஷயங்கள்ல எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். திருமண காரியம் கைகூடும். நல்லவர்களுடைய ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். போன இடத்துலலாம் காரியம் வெற்றியாகும். அடாடாடா வாங்க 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 உங்களை தான் எதிர்பார்த்துன்றேன்னு சொல்லுவா. என்ன இதுக்கு எதிர்பார்த்தா, சந்தோஷம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். கடன் சுமையில மாட்டின்னு இருக்கோ அதுலேருந்து ரெக்டிஃபை ஆகிறதுக்கு சில சமயோஜித யோசனை பண்ணுவீங்க. இன்றைய தினத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடும் ராமபிரான் வழிபாடும் வெற்றி வழிபாடு.
மகர ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பணவரவுகள் கூடி வரும். தந்தையின் மூலமான காரியங்கள் வெற்றி ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்களில் நமக்கு எப்படி ஆரோக்கிய விஷயம் இருக்குமா, நம்ம இருப்போமா, அதெல்லாம் பற்றியெல்லாம் நிறைய யோசிக்கக்கூடிய தினமாக அப்படி இருக்கும். வீட்டில் இருக்க நெகட்டிவாக பேசாத, சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லுவாள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அரசியல் சம்பந்தமான இதில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி நிறையா பேசுவீங்க. அதேமாதிரி பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் இருந்துட்டுருக்கு. புதுசான நிறைய பேர்த்தோட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். பரவாயில்லையே, நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்களேன்னு சந்தோஷப்படுப்பீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, பணம் சம்பந்தமான விவகாரங்கள், கடன் சம்பந்தமான தொல்லை, தெரியாத இந்த பிரச்சனையில் மாட்டிட்டேன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒன்றுமே நடக்காது. நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மணிகண்ட ஐயப்ப சுவாமி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. கும்பராசி நேயர்களே, பாப்பா படாத பாடுபடுத்திடுத்து, இப்போதான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை. கும்பராசி என்பர்கள் யதார்த்தமாக ஒரு விஷயத்தை சொல்லுவேன், அதனுடைய பின் விளைவுகள் யோசிக்காமல் சொல்லிடுவேன். அதனால் அம்மா அப்பாட்ட திட்டாதீங்க, குழந்தைகள்கிட்ட திட்டாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். கட்டிடம் கட்டின்னு இருக்கிறவா வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், அதுக்கு டக்குன்னு நடக்கும், கவலைப்பட. இன்டீரியர் டெக்கரேட்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், வெற்றிகள் கூடி வரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் நீங்கள் செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய நபர்களை சந்திப்பேல் அவள் சொல்லக்கூடிய ஐடியாஸ் அப்படியே எடுத்துட்டு அதை அப்படியே செயல்படுத்துங்க. நல்ல முன்னேற்றம் வரும். உங்களுடைய முயற்சி மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு டக்கு டக்குன்னு நல்ல சகுனங்கள் உங்களுக்கு சில விஷயத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும். யாரோ ஒருத்தர் சொல்லுவா, அதை எடுத்து அப்படியே கடைபிடிப்பால் அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் தொழில் தொழில் தொழில், பணம் பணம் பணம், குடும்பம் குடும்பம் குடும்பம், இப்படி கான்சன்ட்ரேட் பண்ணலன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் ஒரு காரியம் பண்ணுறேன், அதுலேயும் குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவா ஓகே இல்லை ஏண்டான்னு தோணிடுத்துனா அதை முயற்சி எடுக்காதீங்க. அதே சமயத்தில் யாராவது உங்ககிட்ட பேச வந்தால் அவாகிட்ட டயத்தை கொடுங்க, அவள் பேசுறதுக்கு கொடுங்க. நீங்கள் எதை விஷயத்தையும் இன்றைக்கி தினத்தில் முயற்சி பண்ணாதீங்க. அதே சமயத்தில் அட்வைஸ் பண்ணாதீங்க, கேட்டுக்கோங்க. மற்றவங்களை பற்றி இன்னொருத்தவங்க சொன்னாங்கன்னா அதையும் கான்சன்ட்ரேட் பண்ண எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேருந்து அப்படியே வெளியில் வந்துடுறது நல்லது. அதே சமயத்தில் நீ கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. கொஞ்ச நேரம் சில விஷயத்தை மற்றவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளும்போது எதை பகிர்ந்துக்கணும் எதை பகிர்ந்துக்கப்படாதுன்னு யோசிக்கிறது நல்லது. பிரயாணம் அறவே வேண்டாம். வெயிட்டான பொருட்களை தூக்க வேண்டாம். முடியாத காரியத்தை செயல்படுத்த வேண்டாம். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரம் உத்திரட்டாதி சிறப்பு. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்னைக்கு மீனராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம்.
ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், அதாவது சார் நான் வந்து இப்போ ஏமாந்தேன் ஏமாந்தேன் ஏமாந்தேன், சாதாரண அவள் ஏமாத்திட்டான்னு சொல்கிறத விட ஏமாந்தது தான் சார் மிச்சம். ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னார். ரெண்டு விதமான பரிகாரம் சொல்கிறேன், உங்களுக்கு பலன் தரும்னு சொன்னேன். அவளுக்கு பரவாயில்லையா இருந்தது, உங்களுக்கும் அது பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அகோர வீரபத்ரர், அவரை மனசில் வேண்டிக்கணும். அகோர வீரபத்ராய நமக, அகோர வீரபத்ராய நமக அப்படி வேண்டிக்கணும். பைரவர் அஷ்டமி அன்னைக்கு தவறாமல் போய் பைரவருக்கு விளக்கு போடுங்க. அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பைரவரை வணங்குறது ரொம்பவுமே விசேஷம், ரொம்பவுமே விசேஷம். வியாழக்கிழமை நாள் குரு பகவானை வேண்டணும். அப்போ தான் எது கரெக்டு, ஞானத்தை அருளுவார், எது சரி எது தவறு அப்படிங்கிறது சொல்லுவார். அதே மாதிரி கோயில் கேட்டிருந்தாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி வரும்பொழுது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தின்னு மூன்று சக்திகள் நம்ம பார்க்க முடியும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. அம்பாளை சுற்றி வரும்பொழுது அந்த மூன்று அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணி மீனாட்சி அம்பாளை வேண்டிக்கோங்க, சொக்கநாதரை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டா, நீங்களும் ஏமாற மாட்டேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அது அவளுக்கு பெரிய பலன்களை கொடுத்தது. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு உண்டான பரிகாரம். இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.